உலக மக்களை ஆச்சரியப்படுத்தும் இந்தியாவில் மட்டுமே நடக்கும் சில அமானுஷ்ய செயல்கள். நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த பல விஷயங்களை நமது பாட்டன் அந்த காலத்திலேயே ஏடுகளிலும் கல்வெட்டுகளிலும் பதிந்து வைத்து சென்றுவிட்டனர். எடுத்துக்காட்டாக, சில வருடங்களுக்கு முன்புதான் புளூடோ நமது சூரிய குடும்பத்தை சேர்ந்தது அல்ல, நமது சூரியனை சுற்றி 8 கிரகங்கள் தான் சுற்றி வருகிறது என கண்டறிந்தனர் நாசா விஞ்ஞானிகள். ஆனால் நமது முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே நவக்கிரக வழிபாடு என கூறி அதில் சூரியனை சுற்றி 8 கிரகங்கள் வைத்து வழிபட்டு வந்தனர். நம்மவர் எப்படி எந்த தொழில்நுட்பமும் இன்றி அப்போதே இவற்றை கண்டுபிடித்தனர் என உலக மக்கள் ஆச்சரியப்படுகின்றனர். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, நமது இந்தியாவில் உலக அறிவியல் ஆராய்ச்சியாளர்களே வியக்கும் வகையில் சில விஷயங்கள் நடக்கின்றன. இதை சிலர் அறிவியல் பார்வையில் பார்க்கின்றனர், சிலர் அமானுஷ்யம் என்று கூறுகின்றனர்.
tamilvoice.com.
Kanthamalai. லடாக்கில் இருக்கும் காந்தமலை. இந்த மலையின் அருகில் செல்லும் போது இரும்பு பொருட்கள் மற்றும் வாகனங்கள் கூட தானாக நகர்கிறது. இந்த மலையை புவியீர்ப்பு மலை என்று பரவலாக கூறுகின்றனர். எலும்புக்கூடு ஏரி. உத்தரகாண்ட் மாநிலத்தின் ரூப்குந்த் எனும் பகுதியில் இருக்கிறது இந்த எலும்புக்கூடு ஏரி. இதனை பனி ஏரி என்றும் கூறுகிறார்கள். இது இமாலய மலைப்பகுதியை ஒட்டி இருக்கிறது. இந்த ஏரிக்கரையில் நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. இதனால் இதை எலும்புக்கூடு ஏரி என்று கூறுகிறார்கள். இரட்டையர்கள் அதிகம் வாழும் பகுதி. கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் ஒரு கிராமம்தான் குதின்ஹி. இந்த கிராமத்தில் இருப்பதே மொத்தம் 2000 குடியிருப்புகள்தான். ஆனால் இந்த சிறிய பகுதியில் 250க்கும் மேற்பட்ட இரட்டையர்கள் இருக்கிறார்கள். சர்வதேச அளவில் இந்த கிராமம் இரட்டையர்களுக்கு புகழ் பெற்று இருக்கிறது. இந்த கிராமத்தை ட்வின் டவுன் என்றும் அழைக்கிறார்கள். மிதக்கும் தூண். மிதக்கும் தூண் கொண்ட கோவில் லோபெக்ஷி கோவில். இது ஆந்திராவில் இருக்கும் அனந்தபுரா எனும் பகுதியில் இருக்கிறது. பெங்களூரில் இருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் இடம்பெற்றுள்ளது. இந்த கோவிலில்தான் தூண் மிதந்து கொண்டிருக்கும் நிலையில் உள்ளது. மற்றும் இந்த கோவில் சிவன், விஷ்ணு மற்றும் வீரபத்திரா என 3 சன்னதிகள் கொண்டுள்ளது. இதன் சிறப்பம்சமாக கருதப்படுகிறது.
tamilvoice.com.
Sivapur மிதக்கும் கல். மகாராஷ்டிராவின் சிவாப்பூர் பகுதியில் இருக்கும் தர்கா ஒன்றில் மிதக்கும் கல் மிகவும் பிரபலமானது. இந்த பகுதியில் மட்டும் ஏன் அந்த கல் மிதக்கிறது என தெரியவில்லை. மற்றும் ஏறத்தாழ 6-7 அடி உயரம் வரையில் கல் மிதப்பது போன்ற பல புகைப்படங்கள் இணையங்களில் பரவியுள்ளது. கொங்காலா. லடாக்கில் இருக்கும் சங்செம்னோ எனும் மலைத்தொடர் பகுதியில் இருக்கும் இடம்தான் இந்த கொங்காலா. இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் பறக்கும் தட்டை இயல்பாகவே பலமுறை பார்த்ததாக கூறுகிறார்கள். உலக அறிவியல் ஆராய்ச்சியாளர்களையே இது வியக்க வைக்கிறது. ஒரே இரவில் மாயமான கிராமம். இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கும் ஒரு கிராமம்தான் குல்தாரா. 500 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து வந்த 1500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் திடீரென ஒரே நாள் இரவில் மாயமாயினர். இப்போது இந்த கிராமத்தை பேய் கிராமம் என கூறுகிறார்கள். உண்மையில் இங்கே ஏற்பட்ட ஏதோ வினோதமான சம்பவத்தினால்தான் ஒரே இரவில் ஒட்டுமொத்த கிராமமும் வீடுகளை காலி செய்துவிட்டு கிளம்பிவிட்டனர் என கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.